வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இயற்கையா திரு ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை பார்க்கலாம். ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். ஆதலால் அவருடைய புயமே அவருக்கு இரட்சிப்பாகி அவருடைய நீதியே அவ- அவரை தாங்குகிறது.
இது ஐம்பத்தஞ்சா?
ஓ
எஸ்.
ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதில் பதினாறு பதினேழு. ஒருவரும் இல்லை என்று கண்டு, ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஒருவரையும் ஒருவரும் இல்லை என்று கண்டு பார்க்குறாரு. அவர் பார்க்குறார். பார்க்கும்போது ஒருவரும் இல்லையா? எதுக்கு ஒருவரும் இல்லையா? பூமியில் ஒருவரும் இல்லையா? பூமியில் எல்லாரும் இருக்கிறோம். ஆனால் ஒருவரும் இல்லை என்று கண்டு எதுக்கு சொல்கிறாரு? விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். விண்ணப்பம் விண்ணப்பம் பண்ணுதல்னா என்னது? விண்ணப்பம் வேண்டுதல் ரெண்டு இருக்கு இல்லை? விண்ணப்பம்னா பெட்டிஷன் போடுற மாதிரி. எப்படி இப்போ ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஆ இதை வந்து என்ன பண்ணுங்க, இதெல்லாம் நடக்கணும், இந்த காரியெல்லாம் நடக்கணும், எங்கள் ஊருக்கு தண்ணி இல்லை, எங்கள் ஊருக்கு கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? விண்ணப்பம் போடுவோம். பெட்டிஷன் போடுவோமா போட மாட்டோமா? அதுதான் விண்ணப்பம். அந்த விண்ணப்பம் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையா? பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். ஒருவன் கூட ஒருவன் கூட இல்லைன்னு சொல்லி ஆச்சரியப்படுறார். இப்போ நம்ம ஜபம்லாம் எப்படிங்க இருக்கு? வேண்டுதலாக தான் இருக்குது. எனக்கு இந்த தேவை, அது தேவை, இது தேவை, எங்கள் வீட்டுக்கு இது தேவை, என் பிள்ளைங்களுக்கு இது தேவை, அது தேவை. ஆனால் விண்ணப்பம் பண்ணுறதுக்கு என்ன இல்லையா? ஆள் இல்லையா? விண்ணப்பம்னா என்னது? பெட்டிஷன் போடுற மாதிரி சொன்னேன்ல. விண்ணப்பம்னா நமக்கு தவிர்த்து மற்றவங்களுக்காக செய்யறது தான் விண்ணப்பம். நமக்கு தவிர்த்து மற்றவங்களுக்காக, நம்ம தேசத்துக்காக, நம்ம தமிழ்நாட்டுக்காக, நம்ம ஊருக்காக, நம்ம தெருவுக்காக, இப்படி எல்லாருக்காகவும் செய்யறது தான் என்னது? விண்ணப்பம். அப்போ ஜனங்கள் எல்லாம் பாவத்தில் கிடக்குறாங்க, மரிச்சு போய் கிடக்குறாங்க, பாவத்தில் நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களை மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம ஜபம் என்ன பண்ணுது? தேவைப்படுது. அப்போ தான் தேவனால் ரட்சிக்க முடியும். இப்போ உங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கும் என்னையும் யா எனக்கும் யாரோ ஒருத்தவங்க ஜப ஜெபிச்சதால தான் நாம் என்ன பண்ணோம்? ரட்சிக்கப்பட்டோம். பட்டமா இல்லையா? நமக்கு ஜெபிக்கலைன்னா நம்ம என்ன பண்ணியிருக்க மாட்டோம்? ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டோம். அதுதான் ஆண்டவர் ஆச்சரியப்படுறார். ஒருவனும் இல்லையா? யார்? இவ்வளோ பேர் நான் ரட்சித்திருக்கேன், ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க என்னுடைய ஜனங்கள், ஆனால் விண்ணப்பம் பண்ணுறதுக்கு யார் இல்லை? ஒருவனும் இல்லை.
நம்ம ஜெபிக்கிறோமா? பாரப்பட்டு நம்ம தேசத்துக்காக ஜெபிக்கிறோமா? நம்ம ஊருக்காக, நம்ம தெருவுக்காக ஜெபிக்கிறோமா? தமிழ்நாட்டுக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? விண்ணப்பம் பண்ணுறோமா? கிடையாது. என்னது, நம்ம சொந்த கதை சோக கதைக்காகவே என்ன பண்ணிகிட்ருக்குறோம்? ஜெபிச்சுட்ருக்குறோம். இதுதான் ஆண்டவர் சொல்கிறார், ஒருவனும் இல்லை என்று கண்டு. விண்ணப்பம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைப்பா, ஒத்த ஆள் கூட இல்லைப்பா, ஒரு பாரம் இல்லை. நம்ம தேசம் இப்படி அழியுதே, நம்ம ஜனங்க இப்படி அழியிறாங்களே, நான் ஆத்துமாக்கள் இப்படி கெட்டு போகுதே அப்படின்ற ஒரு பாரம் என்ன இல்லை நமக்கு இல்லை. அதனால தான் நம்ம என்ன பண்ணல, விண்ணப்பம் பண்ணலை. அதை தான் ஆண்டவர் ஆச்சரியமாக சொல்கிறாரு. ஆச்சரியப்பட்டாராம், ஆச்சரியப்படுறாராம். என்னடா இது, ஜனங்க இப்படி அழிஞ்சிக்கிட்டு போகுது, இப்படியெல்லாம் வீணாக போகிறாங்க, வாலிப பிள்ளைகள்லாம் இப்படி சீரழிகிறாங்க, இப்படி கெட்டு போகிறாங்க, நரகத்தை நோக்கி ஓடுறாங்க, இப்படியெல்லாம் தேசத்தில் நடக்குது. ஆனாலும் இதுக்கு ஒரு விண்ணப்பம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையே, ஒருத்தன் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு போகிறார் ஆண்டவர். ஆதலால் அவருடைய புயமே அவருக்கு ரட்சிப்பாகி, புயம்னா என்னங்க? அவருடைய கரம். அவருடைய கரமே என்ன பண்ணுது? ரட்சிப்பாகி அவருடைய நீதியே அவரை தாங்குது. அவருடைய கரமே ரட்சிக்குது. ஜனங்க வந்து ஜெபிச்சு, தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிச்சு திறப்பில் நின்று விண்ணப்பம் பண்ணி ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளே நடத்துவாங்கன்னு அவர் எதிர்பார்த்தார். ஆனால் அதெல்லாம் நடக்கலை. ஒரு ஆள் கூட, ஒத்த ஆள் கூட அப்படி ஒரு பாரத்தோடு கூட இல்லை. இருக்க இருக்க போக போக ஜெபம் என்ன பண்ணுதே? குறைஞ்சிக்கிட்டு தானே போகுது. ஜெபம் என்ன, அது பழைய மாதிரி எல்லாரும் ஜெபிக்க முடியுதா? இல்லை. மற்றவங்களுக்காக பாரப்படுறோமா? இல்லை. சொந்த சோகத்தையே பாடிக்கொண்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் சொந்த சோகங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதனால சொந்த கதையே பேசிக்கிட்டு ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணிகிட்ருக்குறோம்? நம்ம ஜெபிக்காமல் இருக்கிறோம், விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறோம். அதனால தான் அவர் சொல்கிறாரு, ஒருவனும் இல்லை என்று ஆச்சரியப்படுறார். எதுக்கு ஆச்சரியப்படுறாரு? விண்ணப்பம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஆச்சரியப்படுறார். அது மாத்திரம் இல்லை, அவர் என்ன சொல்கிறாரு? அதனால் அவருடைய புயமே ரட்சிப்பாகுது. அவருடைய கையினாலேயே என்ன பண்ணுறாரு? ஜனங்களை ரட்சிக்கிறார். யார் எல்லாம் ரட்சிக்கணும்னு விரும்புகிறாரோ அப்போ அந்த ஆத்துமா என்ன பண்ணிடும்? கெட்டு போயிடும். அந்த ஆத்துமா பாதாளத்துக்கு போயிடும், அந்த ஆத்துமா நரகத்துக்கு போயிடும். அதனால அவர் பரிதவிச்சு என்ன பண்ணுறாரு? மற்றவங்க ஜெபிச்சு அவங்கள ரட்சிப்புக்குள்ளே நடத்த முடியுமோ முடியலையோ, அவரே என்ன பண்ணுறாரு? அவருடைய கரமே ரட்சிப்பின் கரமாக மாறிடுது. என்ன பண்ணுது? அவரே என்ன பண்ணுறாரு? ரட்சிக்க ஆரம்பிச்சிடறார். அது மட்டும் இல்லை, அவருடைய நீதியே அவரை தாங்குது.
அவருடைய நீதி, நம்மளுடைய நீதி அவரை தாங்கலை, நம்மளுடைய நீதி அவரை மகிமைப்படுத்தலை, தேவ ஜனங்கள் நீதியாக இருக்கலை. ஆனால் அவர் எப்பயுமே என்ன பண்ணுறாரு? நீதி உள்ள தேவன் தான். அவருடைய நீதி தான் அவரை என்ன பண்ணுது? தாங்குது. அப்போ ரட்சிக்க ரட்சிப்புக்குள்ளே நடத்திட்டோம், ஒரு ஆத்மாவை ரட்சித்துட்டோம். அந்த ஆத்மா மூலமாக அவருக்கு நீதி கிடைக்குதா? இல்லை. இல்லை அந்த ஆத்மா மூலமாக ஜனங்களை ரட்சிக்கிற ஒரு கிருபை கிடைக்குதா? இல்லை. அந்த ஆத்மா மூலமாக தேவன் விண்ணப்பம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறாரு, அது விண்ணப்பம் பண்ணுறாங்களா? இல்லை. ஒருவனும் அவர் நினச்ச மாதிரி நடந்துக்கல. அதனால அவருடைய நீதியை அவரை தாங்குதான். என்ன தாங்குது? அவருடைய நீதி. நான் எப்படி இருக்கிறேன், எனக்கு உடம்பு முடியல, என் குடும்பம் இப்படி இருக்குது, என் பிரச்சனை இப்படி இருக்குது, என் போராட்டம் இப்படி இருக்குது, என் பாடு இப்படி இருக்குது, இதே தான் பேசிகிட்டு இருக்கிறோமே தவிர விண்ணப்பம் பண்ணணும், அடுத்தவங்க வாழ்க்கை இப்படி விசி வீணாக போகுது, நம்ம கண் முன்பாகவே நடக்கும், நம்ம தெருவில் நடக்கும், பக்கத்து பக்கத்தில் நடக்கும். அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம பாட்டுன்னு என்ன பண்ணுவோம்? போவோம். அது அவங்களுக்காக ஜெபிக்கணும், விண்ணப்பம் பண்ணுறோன்னு ஒரு எண்ணம் நமக்கு வராது. அதைத்தான் ஆச்சரியத்தோடு கூட தேவன் என்ன பண்ணுறாரு? பார்க்குறாரு. அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து, நீதியை எப்படி அணிந்து கொள்கிறாரு? மார்க்கவசமாக. அவரே நீதி உள்ள தேவன். நீதி உள்ள தேவனா இல்லையா? அநீதி உள்ள தேவன். நம் தேவன் நீதி உள்ள தேவன். அப்படி நீதி உள்ள தேவன் எப்படி மார்க்கவசமாக அவருடைய நீதியை அணிந்து கொள்கிறார்? மார்க்கவசம்னா என்னது? நம் மார்பின் மீது போடப்படுகிற ஒரு ஆடையாக, ஒரு கவசம், பாதுகாப்பு, ஒரு அரணாக நீதியை அவர் வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லை, ரட்சிப்பென்னும் சீராவை என்ன பண்ணுறாரு? தமது சிரசில் தரிக்கிறார். ரட்சிப்பு. அவர் இந்த பூமிக்கு எதுக்காக வந்தார்? ஏசப்பா ஜனங்களை ரட்சிக்கும்படிக்கு, பாவத்தில் இருக்கிற ஜனங்களை ரட்சிக்கும்படிக்கு தான் என்ன பண்ணார்? இந்த பூமிக்கு வந்தார். அந்த ரட்சிப்பை தன்னுடைய சிரசில் என்ன பண்ணியிருக்கிறாராம்? தலையில் என்ன பண்ணியிருக்கிறாரு? தரித்திருக்கிறார். நீதி சரி கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்திருக்கிறார். நீதி சரி கட்டுகிற தேவன். நாம் எந்த கிரியை செய்கிறோமோ அந்த கிரியைக்கு தக்க பலனை தேவன் என்ன பண்ணுவார்? கொண்டு வருவார். நீதியை சரி கட்டுகிற தேவன். எந்த காரியத்தை நம்ம செய்கிறோமோ அதுக்கான பலன் நம்ம கூட வருது. அதை வந்து வஸ்திரமாக தேவன் உடுத்திருக்கிறார். வைராக்கியத்தை சால்வையாக என்ன பண்ணியிருக்கிறாரா? போர்த்து கொண்டிருக்கிறார். நம் தேவன் எப்படிப்பட்ட தேவன்? வைராக்கியம் உள்ள தேவன். நம் தேவன் எப்படிப்பட்ட தேவன்? நம்ம எது எதுக்கோ என்ன பண்ணுறோம்? வைராக்கியம் பாராட்டுறோம். இந்த மனுஷன் கூட பேசக்கூடாது, இந்த வீட்டுக்கு நம்ம போகக்கூடாது, இந்த மக மக மனுஷனுடைய முகத்தை திரும்பி கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது? பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தேவையில்லாத வைராக்கியத்தை பாராட்டி கொண்டு இருக்கிறோம். நம்ம வைராக்கியம் பாராட்டணும். எதில் பா பாராட்டணும்? நம் தேவனுக்காகத்தான் நம்ம என்ன பண்ணோம்? வைராக்கியம் பாராட்டணும். நம் தேவன் வல்லவர், நம் தேவன் பெரியவர், நம் தேவன் ஜீவனோடு கூட இருக்கிறார், நம் தேவனால் எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லி நம்ம வைராக்கியமாக என்ன பண்ணோம்? இருக்கணும். அதை தான் ஆண்டவர் வைராக்கியத்தை சால்வையாய் போர்த்து கொண்டிருக்கிறாராம். தேவன் வைராக்கியத்தை எப்படி போர்த்து கொண்டு இருக்கிறார்?
சால்வையாக போர்த்து கொண்டிருக்கிறார். அப்போ அவர் நீதியை மார்க்கவசமாக வச்சிருக்கிறாரு, அணிந்திருக்கிறாரு. ரட்சிப்பை எப்படி வச்சிருக்கிறாரு? சிரசின் மேலே தரித்திருக்கிறாரு. சிரசுனா தலை மேலே. நீதி சரி கட்டுதல் என்னும் வஸ்திரத்தை என்ன பண்ணியிருக்கிறாரு? ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு இருக்கிறாரு. அடுத்தது என்ன பண்ணியிருக்கிறாரு? வைராக்கியத்தை சால்வையாக பா போர்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்மளுடைய தேவன். ஏதோ நடக்குது, ஏதோ போகுது, ஏதோ வருதுன்னு சொல்லி அவர் பாட்டுன்னு அமைதியாக இருக்கிற தேவன் அல்ல. எந்தெந்த காரியத்தை எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த நிமிஷத்தில் நாம் செல் செய்கிறோம், போகிறோம், வரோம், எல்லாத்தையும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? கணக்கு எடுத்துக்கொண்டு இப்போ நம்மளை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அதனால தான் நீதி சரி கட்டுதலை வஸ்திரமாக அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? உடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ நாம் என்ன பண்ணணும்? அவருக்கு என்ன ஒரு ஆச்சரியம், ஒரு ஆள், ஒத்த ஆள் கூட என்ன பண்ணல, இல்லை. எதுக்கு இல்லை? விண்ணப்பம் பண்ணுறதுக்கு இல்லை. என்னது? ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். ஒத்த ஆள் கூட விண்ணப்பம் பண்ணுறதுக்கு இல்லையா? எல்லாம் அவங்கவுங்க சொந்த கதை சோக கதையை பேசுறதுக்கு தான் ஆண்டவர்கிட்ட இருக்கிறாங்க. விண்ணப்பம் பண்ணுறதுக்கு இல்லை. விண்ணப்பம்னா என்னது? மற்றவங்களை குறித்து நாம் நம்மளுடைய காரியங்கள் அல்ல, நம்மளுடைய தேசம் தமிழ்நாடு, நம்மளுடைய சுற்றி இருக்கிற ஊர், நாம் இருக்கிற பகுதி, இப்படிப்பட்ட பகுதியில் இருக்கிற ஜனங்கள் என்ன பண்ணணும்? ரட்சிக்கப்படணும். இந்த ப ஜனங்கள்லாம் அரித்து போகிறாங்களே, நரகத்துக்கு போகிறாங்களே, அவங்கெல்லாம் பாவத்தில் மரிக்கிறாங்களே, இப்படிப்பட்ட ஜனங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? செபிக்கணும், விண்ணப்பம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ஒரு உணர்வு நமக்கு இல்லை. ஆச்சரியப்படுறார். ஒருவனும் இல்லை என்று கண்டு ஆச்சரியப்படுறார். அவர் என்ன பண்ணுறாரு? ஆச்சரியப்படுறார். ஆச்சரியப்பட்டு போகிறார். ஒருத்தன் கூட இல்லைப்பா, ஒரு உணர்வு இல்லைப்பா, ஒரு மனசு இல்லைப்பா, என்னது அழிந்து போகிற ஜனங்களை குறித்து தானே ஒரு தாகம் இல்லைப்பா, தன்னுடைய காரியங்களே என்ன பண்ணிட்டு கொண்டிருக்காங்க, பார்த்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அங்காலாய்க்கிறார், ஆச்சரியப்படுறார். அப்போ நம்ம தேவன் எதற்காக தெரிந்து கொண்டார்? நம்ம ரட்சிக்கப்பட்டால் போதும், நம்ம குடும்பம் ரட்சிக்கப்பட்டால் போதும்னு இல்லை, மற்றவங்களுக்காக நம்ம திறப்பில் நிற்கணும், விண்ணப்பம் பண்ணணும். வேண்டுதல் செய்கிறது வேற, விண்ணப்பம் வேற. வேண்டுதல்னா அது எனக்கு இதை தாங்க ஆண்டவரே, அதை செய்யுங்க ஆண்டவரே, இதை போங்க ஆண்டவரே, இதை பண்ணுங்க ஆண்டவரே, நமக்காக கேட்கறது தான் வேண்டுதல். விண்ணப்பம்னா என்னது? மற்றவங்களுக்காக நம்ம பரிந்து பேசுறது. விண்ணப்பம்னா என்னது? இப்போ ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் போனால் என்ன பண்ணுறோம்? பெட்டிஷன் போடுறோம். எங்கள் ஊரில் தண்ணி இல்லை, எங்கள் ஊரில் என்ன இல்லை, எங்கள் ஊரில் பை இது இல்லை, கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம விண்ணப்பம் பண்ணுறோம் இல்லையா? அது மாதிரி அதுதான் விண்ணப்பம். அப்போ அப்படிப்பட்ட விண்ணப்பம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி தேவன் என்ன பண்ணுறாரு? அங்காளாய்க்கிறார், ஆச்சரியப்படுறார். அப்போ நாம் என்ன பண்ணணும்? விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாய் மாறணும்னு சொல்லி தேவன் என்ன பண்ணுறாரு? விரும்புகிறாரு. நாம் விண்ணப்பம் பண்ணுவோமா? ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நமக்காக ஜெபிக்கிறோமோ இல்லையோ, மற்றவங்களுக்காக நம்ம விண்ணப்ப ஜெபத்தை நம்ம என்ன பண்ணணும்? ஏறெடுக்கணும்.
சரியா புரியுதுங்களா? ஸோ ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மே நன்றியோடு கூட மே துதிக்கிறோம் அப்பா. அந்த ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினாறு பதினேழின் படி தேவ ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. விண்ணப்பம் பண்ணுகிறவன் ஒருவனும் இல்லை என்று ஆச்சரியப்படுறீங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் குற்றங்களை மன்னிங்க, தவறுகளை மன்னிங்க. நாங்கள் விண்ணப்பம் பண்ணாதிருக்கிற பாவங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்களை கொண்டு அப்பா ஜனங்களை ரட்சிக்கலாம், விண் ஜெபிப்பாங்கன்னு சொல்லி விண்ணப்பம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துருக்கிறீங்க. ஆனாலும் கர்த்தாவே, நாங்கள் அப்பா விண்ணப்பம் பண்ணாதிருக்கிறோம். அதனால உம்முடைய புயமே ரட்சிப்பாக மாறி இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நீதியே உம்மை தாங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் அப்பா ஆண்டவரே விண்ணப்பம் பண்ணுகிற மனிதர்களாய் அப்பா தேவனுக்காய் அப்பா மக்களுக்காய் பரிந்து பேசுகிறவர்களாய் திறப்பில நிற்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்கன்னு ஜெபிக்கிற ஐயா. ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபைகளை எங்களுக்கு தாங்க. நாங்கள் ஜெபிக்காக ஜெபிக்காம இருந்த விண்ணப்பிக்காம இருந்த காரியங்களை மன்னிங்க. திறப்பிலே நின்று அப்பா ஜெபித்து போராடி அப்பா அழிந்து போகிற ஆத்துமாக்களை மீட்டெடுக்கிற கிருபைகளை எங்களுக்கு தரும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காய் நன்றி. எங்களை அப்படி மாற்ற போறீங்களே அதற்காய் நன்றி. எங்களை பலப்படுத்த போறீங்களே நன்றி. ஜெபத்தில் அப்பா எங்களை ஆயத்தப்படுத்த போறீங்களே நன்றி. யுத்தம் செய்து ஜெபித்து அப்பா சோத்திரம் இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு விடுதலையை கொடுக்க தேவ ஆவியானவர் எங்களை பயன்படுத்த போறீங்களே அந்த கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென்.